மகாராஷ்டிரா மாநிலத்தில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் சிவசேனா மற்றும் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 2ஆம் தேதி சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் இருந்து அக்கட்சியை சேர்ந்த அஜித் பவார் மற்றும் தனது ஆதரவு எம்எல்ஏக்கள் 8 பேர் பாஜக மற்றும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா அணியில் இணைந்தனர். அதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா துணை முதலமைச்சராக அஜித் பவார் பதவியேற்றுக் கொண்டார். அவரது அணியை சேர்ந்த 8 பேர் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். துணை முதலமைச்சர் அஜித் பவாருக்கு நிதி மற்றும் திட்டமிடல் துறை வழங்கப்பட்டது. அதேபோல் அவரது அணியை சேர்ந்த 8 அமைச்சர்களுக்கும் இலாகாக்கள் ஒதுக்கப்பட்டன. தேசியவாத காங்கிரஸ் பிளவு ஏற்பட்ட நிலையில் தங்களுக்கே கட்சி சொந்தம் என தேர்தல் ஆணையத்தில் சரத்பவார், அஜித் பவார் தரப்பில் முறையிடப்பட்டது. இதனையடுத்து அஜித் பவார் தலைமையிலான கட்சியை உண்மையான தேசியவாத காங்கிரஸ் என தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. அதேபோல் கட்சியின் கடிகாரம் சின்னத்தை அஜித் பவார் பயன்படுத்திக் கொள்ளவும் எனவும் தேர்தல் ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதே வேளையில் நடைபெறவிருக்கிற மக்களவை தேர்தலில் மகாராஷ்டிரா பாராமதி மக்களவை தொகுதியில் பாஜக கூட்டணியில் இருக்கிற அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் வேட்பாளராக அம்மாநில துணை முதல்வர் அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா பவார் போட்டியிடுகிறார். இதற்கிடையே ரூபாய் 25,000 கோடி கூட்டுறவு வங்கி மோசடி வழக்கில் அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா பவார் மீது குற்றம் சாட்டப்பட்டது. 2002 2017 ஆண்டுக்கு இடையே மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கி அரசியல்வாதிகளின் சர்க்கரை ஆலைகளுக்கு தாராளமாக கடன் வழங்கியது. மொத்தம் 25,000 கோடி வரை கடன் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த கடனை சர்க்கரை ஆலைகள் திரும்ப கொடுக்கவில்லை. இதனால் கடன் வாங்கிய சர்க்கரை ஆலைகளை வங்கி நிர்வாகம் பறிமுதல் செய்து கடனை வசூலிக்க அவற்றை ஏலம் விட்டு வந்தது. சர்க்கரை ஆலையை இழந்த அரசியல்வாதிகளை ஏலத்தில் அதே சர்க்கரை ஆலையை குறைந்த விலையில் ஏலம் எடுத்தனர். இது தொடர்பாக மகாராஷ்டிரா பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் அமலாக்க பிரிவு அதிகாரிகள் தனித்தனியாக விசாரித்து வந்தனர். இந்த ஊழலில் மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார், அவரது மனைவி சுனேத்ரா பவார் மற்றும் சரத் பவாரின் உறவினர் ரோஹித் ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் இப்போது இவ்வழக்கிலிருந்து சுனேத்ரா பவார் மற்றும் ரோஹித் பவாரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விடுவித்துள்ளனர். மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்றிருந்த சரந்தேஸ்வர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கி கடந்த 2010ஆம் ஆண்டு ஏலம் விட்டது. ஏலத்தில் மும்பை அந்தேரியை சேர்ந்த குரு கமாடிட்டிஸ் சர்வீசஸ் என்ற நிறுவனம் சர்க்கரை ஆலையை ரூபாய் 65.8 கோடிக்கு ஏலம் எடுத்தது. கரு கமாடிட்டிஸ் நிறுவனம் சர்க்கரை ஆலையை ஏலத்தில் வாங்கி அதனை உடனே சரந்தேஸ்வர் சர்க்கரை ஆலை லிமிடெட் நிறுவனத்திற்கு நீண்ட கால அடிப்படையில் குத்தகைக்கு விட்டது. சரந்தேஸ்வரர் சர்க்கரை ஆலை லிமிடெட் நிறுவனம் தொடங்கப்பட்டு 2 வாரத்தில் அந்நிறுவனத்திடம் சரந்தேஸ்வரர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை நிறுவனத்தை குரு கமாடிட்டிஸ் நிறுவனம் குத்தகைக்கு வழங்கியது. சரந்தேஸ்வர் சர்க்கரை ஆலை லிமிடெட் நிறுவனத்தில் தற்போதைய துணை முதல்வர் அஜித் பவாரின் உறவினர் ராஜேந்திர கட்கே இயக்குநராக இருந்தார். அஜித் பவார் குடும்பத்திற்கு சொந்தமான ஜெய் அக்ரோடெக் நிறுவனம் சரந்தேஸ்வர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை குத்தகைக்கு வாங்க சரந்தேஸ்வர் சர்க்கரை ஆலை லிமிடெட் நிறுவனத்திற்கு ரூபாய் 20.3 கோடியை கொடுத்திருந்தது.
இது தொடர்பாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கோர்ட்டில் தாக்கல் செய்துள்ள அறிக்கையில், ஜெய் அக்ரோடெக் நிறுவனம் ஜலந்தேஸ்வர் சர்க்கரை ஆலைக்கு ரூபாய் 20.3 கோடி கொடுப்பதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 2008ஆம் ஆண்டு ஜூலை மாதமே ஜெய் அக்ரோடெக் நிறுவன இயக்குநர் பொறுப்பிலிருந்து சுனேத்ரா பவார் விலகிவிட்டார். ஜெய் அக்ரோடெக் நிறுவனம் ஜலந்தேஸ்வர் நிறுவனத்திற்கு பணம் கொடுத்ததில் எந்தவித முறைகேடும் நடக்கவில்லை. இந்த பரிவர்த்தனையால் மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கிக்கு எந்தவித இழப்பும் ஏற்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அஜித் பவார், அவரின் மனைவி சுனித்ரா மற்றும் ரோஹித் பவார் ஆகியோர் தொடர்புடைய இவ்வழக்கு விசாரணையை முடித்துக் கொள்வதாக கோர்ட்டில் அறிக்கை தாக்கல் செய்தது. ஆனால் இவ்வழக்கை மீண்டும் விசாரிக்க விரும்புவதாக பொருளாதார குற்றப்பிரிவு கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தது. அமலாக்க பிரிவும் இவ்விவகாரத்தில் பண மோசடி வழக்கு பதிவு செய்து விசாரித்தது. தற்போது அஜித் பவார் துணை முதல்வராக இருக்கும் நிலையில் இரண்டாவது முறையாக இவ்வழக்கை முடித்துக் கொள்வதாக பொருளாதார குற்றப்பிரிவு கோர்ட்டில் அறிக்கை தாக்கல் செய்திருந்தது. ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி பண்டிட் ராவ் ஜாதவ் தாக்கல் செய்த விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் இவ்வழக்கு விசாரணை முடித்துக் கொள்ளப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கி சர்க்கரை ஆலைகளுக்கு கடன் கொடுத்தது, சர்க்கரை ஆலைகளை ஏலம் விட்டதில் அனைத்து நடைமுறைகளுக்கும் முறையாக பின்பற்றப்பட்டதாகவும் இதில் மாநில கூட்டுறவு வங்கிக்கு எந்தவித இழப்பும் ஏற்படவில்லை என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வழக்கில் தொடர்புடைய ரோஹித் பவாரும் இவ்வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். போலீசாரின் இந்த அறிக்கையை தொடர்ந்து பாஜக ஒரு வாஷிங் மிஷின் என்பது மீண்டும் நிரூபணமாகியிருப்பதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது.